சாமி அப்படியா
தெரியவில்லை. அதனாலே அது சீக்கிரமாக உங்களோட குடும்பத்தை அழைத்து எனக்கு வழி அனுப்ப வேண்டும், வழி அனுப்ப வேண்டும்.
அப்படியானால் அக்காளார் பெண்கள் அழைத்து நமது குடிமகன் அழைத்து உங்களுக்கு செய்ய வேண்டிய உபகாரங்கள் அனைத்துமே செய்து முடிக்கின்றேன் சுவாமி. அப்படி அமருங்கள் சுவாமி.
அப்படி அழைத்து வர வேண்டும்.
அடியே அக்கா.
ஏமா காலைகாலத்துல ஏமா ஐயையோன்னு வர்ற?
என் புருஷன் போருக்கு போறாரு, போருக்கு போறாரு.
வைக்க போ, வைக்க போறா,
வைக்க போருக்குன்னா சொன்னேன், சண்டைக்கு போறாரு,
சண்டைக்கு போறா.
சண்டைக்கு போறாரு.
போவார் போவார்.
ஆமா, அதனால உயிரோட கர்ம காரியம் முடிக்கணும்னு சொல்லியிருக்காரு. ஏ குடிமகனே வா.
குடிமகன் ரூபாய் செய்து வந்தார் ரூபாய் குடிமகன் ரூபாய் செய்து வந்தார் ரூபாய் சொந்தூர குடிமகனே குடிமகனே சொந்தூர குடிமகனே.
முடி வெட்ட நூறு ரூபா, அப்புறம் இன்னொன்னு சொன்னீங்க,
ஆமா பண்ணி கட்சேன். ஷேவிங் பண்ண அறுபது ரூபா
அது என்ன? அது முடி வெட்ட மட்டும் நூறு ரூபா கேக்குற?
பண்ணி பண்ணி கட்சி. அது ரெண்டு வேலை பண்ணி கட்சி.
என்ன
மே வேலையும் பார்க்கணும், கீழ் வேலையும் பார்க்கணும் பண்ணி கட்சி. அதனால
அது என்ன மேவல் என்ன கீவல் என்ன?
பண்ணி கட்சி மே வேலைன்னா முடி வெட்டுறது பண்ணி கட்சி, கீழ் வேலைன்னா சேவிங் பண்றது பண்ணி கட்சி.
சரி,
இது ரெண்டையும் சேர்த்து செய்யணும் பண்ணி கட்சி. அதனாலதான் நூறு ரூபா பண்ணி கட்சி.
சரி சரி
அதுக்கு தான் பண்ணி கட்சி. சேவிங் பண்ண ஒருத்தன் பண்ணோம்னா அறுபது ரூபா தான் பண்ணி கட்சி.
சரி.
அதையும் கீ கடைக்கு வந்து பண்ணி கட்சி.
ஏய், என்ன பண்ணை கரைச்சி பண்ணை கரைச்சின்னா யார சொல்ற?
இல்ல அப்ப அப்பச்சிதான் கூப்பிட்டு மாட்டீங்க. நான் அப்பச்சிதான் சொல்லுவேன், யாரும் சொல்ல மாட்டேன்.
சரி, அப்பச்சிக்கு போருக்கு போறாராம்.
யார் நம்ம நம்ம பண்ணிருக்கியா?
ஆமா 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 ஆமா.
நம்ம வெளியே தவிர உச்சிரோடவா?
அட பாவி மனுஷா,
உப்போட கூட ஆடுறா வாடி.
உசுரோட போனாதானே பாப்பாங்க, கேன பையல.
நீங்க ஏழு பேர் யாரோ வச்சுவாங்க,
ஏய், ஏழு பேரு
என்ன பண்ணுவீங்க? அது பண்ணுவீங்க நீங்க உங்களை நினைச்சா எனக்கு ஆத்திரம் வந்து பண்ணியாச்சு.
ஆத்திரம் மட்டுமா வருது?
வருது.
ஏய் வெட்டி புடி வச்சு.
காலங்காத்தால பயமுறுத்துற வேலை இருக்க உனக்கு. வேற செய்ய வேண்டிய காரியம்னா நீதான் செய்யணும்.
கத்தி அழுவோம் இல்ல, கத்தி அழுவோம் இல்ல.
சரி.
மரியாதை கத்தாழ வாசடி
சீ.
முட்டி செய்வோம் இல்ல, முட்டி செய்வோம் இல்ல.
அது என்ன குட்டி செய்வோம்?
நானா?
பள்ளி கட்சி மூத்தாரா.
சீ! கேரகம் பிடிச்சவனே.
பள்ளியாச்சி, நான் வடக்க மழை வேய பள்ளி காட்சி.
ஆ.
நீ வடக்கிருந்து வந்தியா தெற்கிருந்து
நான் இல்ல இல்ல, நான் கிழக்கிருந்து வந்தேன்.
வடக்கிருந்து வந்து பள்ளி காட்சி. நம்ம பள்ளியாட்டி
அவர் தான் வடக்கிருந்து வந்தாரு.
நம்ம பள்ளியாட்டி வடக்காம எப்போ வருவாருன்னு பள்ளி காட்சி காத்துக்கிட்டு இருக்கிறேன் பள்ளியாச்சி.
ஆ. சரி
சரி பண்ணி கட்சி, சரி பண்ணி கட்சி.
சொல்லுப்பா.
தேங்காய் உடைக்கணுமா?
ஆமா,
தேங்காய் உடைச்சு தண்ணி வேணுமா?
தண்ணியை கீழே விடாம தண்ணி வந்து தேங்காய் உடைக்கணும்.
பண்ணி கட்சி, நீ கூப்பிட்டியா?
ஆ? ஆமா வந்து ஏய் மரியாதை இருக்காது.
நான் வந்தேனா? ஆ, இல்லை பண்ணி கட்சி, நான் அரண்மனையில இருந்து நீ கூப்பிட்டில்ல, நான் வந்துடும்ல.
ஆமா. ஆ.
வர்ற அவசரத்துல கல்லை மறந்து வந்துச்சு.
என்னத்த மறந்து போயிட்டா?
கல் ஆமா பண்ணி கட்சி, நம்ம முட்டுக்கல்ல காட்டு சரவர் கல்லை பாட்டு நச்சு நடிச்சேன்.
இல்லாம தான் தெரியுதியா? ஆ? ஆஹா. உட அங்க. ஆ.
நான் நடக்கணும் உடைச்சு எடுத்துக்கிறேன்.
ஆ. சரி, பன்னெண்டு க பன்னெண்டு கல் வச்சிருக்காரு. இதான் எச்சில் படாம.
வேற பொழைச்ச பெரிய குடும்பத்தில் பிறந்த வந்தேன், ஒன்றும் வழி இல்லை. பணியாற்றிகள்ல ஒரு ரூபா ரெண்டு ரூபா காசு இருந்தா கொடுங்க. நான் பைனான்ஸுக்கு வாங்கி ரொம்ப கவலைப்பட்டேன்.
ஒரு ரூபா ஒரு ரூபா சில்லறை, ஒரு ரூபா சில்லறை இருந்தா கொடுங்க.
இல்ல உள்ளூர் குடிமகனுக்கு வந்து கூலி ஓடணும், கூலி ஓடணும். உங்க பண்ணி வந்து கீழே போகணும்.
குடிமகனே, அப்படியானால் செய்ய வேண்டிய உபகாரங்கள் செய்து முடிப்போமா?
நான் தேவைக்கு காசு சொல்ல பண்ணி கட்சி.
கொண்ட நாடக கலாசிரியர்களை, அதாவது பகதூர் வெள்ளையத்தேவன் ஆறு மனைவிகள் இருந்தும் ஏழாம் தரமாக வெள்ளையம்மாளை திருமணம் முடித்து ஏழு மனைவிகளுக்கும் குழந்தை இல்லை. வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ என்று உதாரணத்துக்காக எங்க பகதூர் வெள்ளையத்தேவனுக்கு உள்ளூர் குடிமகனை அழைத்து அவருக்கு செய்ய வேண்டிய காரியங்கள் அனைத்தும் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு கூலி கொடுப்பது கூட அவரிடத்தில் உணவில்லை. இங்கே நாடக நடுவில் வந்து தங்கள் கையில் என்ற காசுகளை கொள்ளை காசாக போட்டு கொடுக்குமாறு அன்போடு வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். இந்த காசு கண்டிப்பாக கொடுப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. வந்து எல்லாரும் தங்களுடைய கையில் இருக்கிற காசுகளை வெள்ளி காசாக கொடுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
ஹல். வீதியிலே எஞ்சாமி போகிறதா போகிறதா போகிறதா, ஆசை மண்ணா போகிறதா, என்பதிய போகிறதா, அந்த பொண்ணுறதா எஞ்சாமி உங்கறதா உங்கறதா.
போகிறதா போகிறதா ஆசை பண்ண போகிறதா என்பதிய போகிறதா வெள்ளிரதா என்னாமி நம்பரதா நம்பரதா
பாதையிலே எஞ்சாமி போகிறதா போகிறதா போகிறதா, ஆசை மண்ணா போகிறதா, என்பதிய போகிறதா, அந்த பவளரதா என் சாமி உங்கறதா உங்கறதா.
பாதையிலே என்னாமி போகிறதா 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 ஆசை பண்ண போகிறதா என்பதிய போகிறதா பவளதா என்னாமி உங்கிறதா உங்கிறதா
முன்னூறு என் சாமி மூங்கி வெட்டி மூங்கி வெட்டி மூங்கி வெட்டி, ஆசை மண்ணா மூங்கி வெட்டி, என்பதிய மூங்கி வெட்டி, நாங்க முதல் தேரு மண்டபத்து வில் வளைச்சு வில் வளைச்சு.
மூங்கி வெட்டி மூங்கி வெட்டி முள்ளூரி என்னாமி மூங்கி வெட்டி மூங்கி வெட்டி மூங்கி வெட்டி ஆசை மனம் மூங்கி வெட்டி என்பதிய மூங்கி வெட்டி முதல் மூங்கி மண்டபத்தை விண்வாழத்து விண்வாழத்து
நானூறு என் சாமி மூங்கி வெட்டி மூங்கி வெட்டி மூங்கி வெட்டி, ஆசை மண்ணா மூங்கி வெட்டி, என்பதிய மூங்கி வெட்டி, நாங்க நடுத்தேரு மண்டபத்து வில் வளைச்சு வில் வளைச்சு.
நானூறு என்னாமி மூங்கி வெட்டி மூங்கி வெட்டி மூங்கி வெட்டி ஆசை மனம் மூங்கி வெட்டி என்பதிய மூங்கி வெட்டி நடுமூங்கி என்னாமி விண்வாழத்து விண்வாழத்து
காலக்கரை என் சாமி போக மாட்டேன் போக மாட்டேன் போக மாட்டா, ஆசை மண்ணா போக மாட்டா, என்பதிய போக மாட்டா, அந்த கண்களிலே என் சாமி பிள்ளை இல்ல பிள்ளை கல்யாண கண்ணே. என் சாமி போக மாட்டேன் போக மாட்டேன் போக மாட்டா, ஆசை மண்ணா போக மாட்டோம், என்பதிய போக மாட்டா, அந்த மனுஷனிலே என் சாமி பிள்ளை இல்ல பிள்ளை கல்யாண கண்ணே. என் சாமி போக மாட்டேன் போக மாட்டேன் போக மாட்டோம், ஆசை மன்னா போக மாட்டா, என் போக மாட்டா. அந்த கத்தாயிலே என் சாமி இல்லை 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 இல்லை. ஹல் ஹல் ஹல். இன்னைக்கு இந்த முள்ளு கல் கோட்டை, இந்த முள்ளு கல் கோட்டை எனக்கு வாச்சிட்ட என் சாமி என் துறையே, நம்ம இனம் பெருத்த நல்லாடு. உங்க கண்ணுள்ள நாளையிலே, கண்ணுள்ள நாளையிலே நான் இட்ட ஒதுக்கி வச்சேன், நம்ம இனத்தார தள்ளி வச்சேன். இந்த இட்ட முள்ளு குத்துறதோ இந்த சண்டால சீமையிலே சதிகார பட்டணத்தே நீங்க இல்லாத நாளிலா.
கேமரா புதுசாக தெரியுது. என்ன ரேட்டு வந்துச்சு? செகண்ட் ஹேண்டட் வாங்கலாம். ஒரு லீடை போட்டு வால்யூமுக்கு வச்சிருக்கலாம்ல.
இன்னைக்கு சங்கமுள்ளு கல்கோட்டை, சங்கமுள்ளு கல்கோட்டை எனக்கு வாச்சிட்ட என் சாமி என் துறையே, நம்ம சனம் பெருத்த நன்னாடு.
வாய்ஸ் ரெக்கார்ட் ஆகுதா?
உங்க கண்ணுள்ள நாளையிலே, கண்ணுள்ள நாளையிலே நான் சங்க ஒதுக்கி வச்சேன், நம்ம சனத்தார தள்ளி வச்சேன்.
என்னடா ஸ்டாண்டு உயரமா தெரியுதுன்னு பார்த்தேன். ஸ்டாண்டு என்னடா உயரமா தெரியுது.
இந்த சங்கமுள்ள குத்துறதா இந்த சண்டல சீமையிலே சதிகார பட்டணத்தே நீங்க இல்லாத நாளையிலா நம்ம சனத்தார ஏசுறது எனக்கு சகிக்க மனம் கூடலையே. இன்னைக்கு மாமரத்து பச்சி எல்லாம், மாமரத்து பச்சி எல்லாம் எனக்கு வாச்சிட்ட என் சாமி என் துறையே, நம்ம இந்த வச்சு கொஞ்சதுன்னே. இன்னைக்கு மாவாள பொம்மை செய்து, மாவாள பொம்மை செய்து எனக்கு வாச்சிட்ட அச்சவைரவே அறுபதடி கம்பமே. இன்னைக்கு மாவாள பொம்மை செய்து எனக்கு மைந்தன் என்று வந்தாயோ.
என்ன கம்பெனி? சோனியா?
இன்னைக்கு மாவந்தான் பேசலையே, மாவந்தான் பேசலையே, எனக்கு வாச்சிட்ட என் சாமி என் துறையே, எனக்கு மைந்தன் கதி வீரரையே.
இன்னைக்கு வாசலில மல்லி வச்சு, வாசலில மல்லி வச்சு எனக்கு வாசிட்ட என் சாமி என் துறையே நம்ம வகை வகையா நேர் வாச்சே. இந்த வாசலில பூத்த பூவு, வாசலில பூத்த பூவு எனக்கு வாசிட்ட என் சாமி என் துறையே இந்த சண்டாளி வயிற்றுலையே பூத்திருந்தா. இன்னைக்கு வயிறு இடம் கொடுக்கும், வயிறு இடம் கொடுக்கும் எனக்கு வாசிட்ட என் சாமி என் துறையே நம்ம வாரிசு பேரு சொல்லு. இன்னைக்கு கொல்லையில மல்லி வச்சு, கொல்லையில மல்லி வச்சு எனக்கு வாசிட்ட என் சாமி என் துறையே நம்ம கொட கொடமா நேர் வாச்சே. இந்த கொல்லையில பூத்த பூவு, கொல்லையில பூத்த பூவு எனக்கு வாசிட்ட என் சாமி என் துறையே இந்த சண்டாளி குடலிலையும் பூத்திருந்தா. இன்னைக்கு குடலை இடம் கொடுக்கும், குடலை இடம் கொடுக்கும் எனக்கு வாசிட்ட என் சாமி என் துறையே நம்ம கோத்திரமா பேரு சொல்லு. இன்னைக்கு ஆத்து சரஸ்வதிக்கோ, ஆத்து சரஸ்வதிக்கோ எனக்கு வாசிட்ட என் சாமி என் துறையே நம்ம அகிலாண்ட ஈஸ்வரிக்கோ. நம்ம அஞ்சு லட்சம் பூவெடுத்து, அஞ்சு லட்சம் பூவெடுத்து இந்த சட்டன சீமையிலே சதிகார பட்டணத்தே நம்ம ஆனவரம் கேட்டமையா. இன்னைக்கு ஆன மணி உருண்டு, ஆன மணி உருண்டு இந்த சட்டன சீமையிலே சதிகார பட்டணத்தில் நம்மள ஆதரிக்க யாரும் இல்ல. இன்னைக்கு குளத்து சரஸ்வதிக்கும், குளத்து சரஸ்வதிக்கும் எனக்கு வாசிட்ட என் சாமி என் துறையே நம்ம குயிலாண்ட ஈஸ்வரிக்கும். நம்ம கோடி லட்சம் பூவெடுத்து, கோடி லட்சம் பூவெடுத்து இந்த சண்டால சீமையிலே சதிகார பட்டணத்தில் நம்ம குழந்தை வர கேட்டமையா. இன்னைக்கு கோடி மணி வருண்டு, கோடி மணி வருண்டு எனக்கு வாசிட்ட என் சாமி என் துறையே நமக்கு கொல்லி வைக்க பிள்ளை இல்ல. ஆறு நாறு இல்லை.
என் மனதே வேறென தீரவில்லை என்ன செய்வேன், வேறென தீரவில்லை என்ன செய்வேன். நானும் பொட்டு இழந்தேன், நான் பூவிழந்தேன், நான் உயிரே. நானும் பொட்டு இழந்து நான் பூவிழந்து கொண்டையற இப்ப நான் இழந்தேன், கொண்டையற இப்ப நான் இழந்தேன், நானும் தாயை இழந்தேன், நான் மகனிழந்து நாயகரே நீங்க தஞ்சமென்றே, நாயகரே நீங்க.
நான் சென்று வருகிறேன். நான் அந்த ஆங்கில வல்லவரை பற்றி வீழ்த்து விட்டு வருகிறேன். இருந்தால் ஒரு விண்ணப்பம், நான் சொல்வதைப் போல நான் அங்கே சென்று விட்டு நீ எப்படி இருக்க வேண்டும் சொல்கின்றேன். காலத்தை
ஆனகத்திரியை மறைத்திடுவே, சக்கரமலையிலே உடைத்திடுவே.
எப்படி இருக்கும் என்று தாங்களுக்கு தெரியாது. நம்மளுடைய அரண்மனையிலே தோண்ட மலையாள கொண்டும் ஏற்ற வேண்டும். அந்த தோண்ட மலை விளக்கு அணைந்து விட்டார் இந்த பகவூர் வெள்ளைத்தவன் அந்த போரிலே போரிலே மாண்டு விட்டான் என்று மாண்டு விட்டார். அந்த சீக்கிரமாக வந்து இந்த பகவூர் வெள்ளைத்தவரோடு உலகத்தை ஏற வேண்டும், உலகத்தை ஏற வேண்டும். இப்பொழுது போர்வழியே போருக்கு போர்வழியே
வீரனே!
கணவராக
அந்த
பட்டாலும் வந்துட்டாலும் பட்டாலும் பட்டாலும் வந்துட்டாலும் திருமணத்துக்கு பட்டாலும். எப்பொழுது அந்த ஐந்து வெள்ளூரை வெட்டி கருவறுக்க வேண்டும் என்று பகுதியை வெள்ளைத்தவரும் சண்டைக்கு சென்றவரும் சாணத்திலும் உருவாக்க பிள்ளைக்கு மாட்டேன். என்னுடைய வாழ்க்கை ஒரு லட்சம் ஒரு வாழ்க்கை வேலை வந்து விட்டது, வேலை வந்து விட்டது. ஓ ஓ ஓ.